தந்தை அழைக்க எல்லோருக்கும் வரிசையாக இலை போட்டார்கள். கலைஞருக்கும் கலைஞரோடு வந்தவருக்கும் இலை போட்டார்கள். எல்லோருக்கும் இலையிலே இட்லி போட்டார்கள். இவர்களுக்கு வெறும் இலை மட்டும்தான் போட்டார்கள். எந்த இட்லியும் போடவில்லை, எந்த சிற்றுண்டியும் வழங்கவில்லை. எல்லோரும் சாப்பிட்டார்கள். ஆனால் கலைஞர் பிறர் சாப்பிடுவதை பார்த்து கொண்டிருந்தார். ஏன் இந்த கேவலம்? ஏன் இந்த அலட்சியம்? ஏன் இந்த புறக்கணிப்பு? அவர் ஒரு கொள்கைக்குரியவராக இருந்தார் என்பதனால் அந்த கொள்கையை மணமேடையிலே பேசிவிடுவார் என்ற அச்சத்தால் அவருக்கு வெறும் இலையை போட்டார்கள். எல்லோரும் போய் சாப்பிட்டு விட்டு கை கழுவினார்கள். கலைஞர் அவர்கள் சாப்பிடாமலே கை கழுவினார். பேசு, கூப்பிட்டுருக்காரு எங்க மாப்பிள்ளை, பேசு என்று வேண்டா வெறுப்பாக சொல்ல உடனே கலைஞர் அப்பொழுது பேசினார். நான் என்னுடைய மைத்துனர் திருமணம் தஞ்சையிலே நடப்பதை ஒதுக்கிவிட்டு நான் எதற்காக இங்கே வந்தேன்? இங்கே நடக்கின்ற திருமணத்தில் எந்த புரோகிதர் நடத்தினாலும் அந்த புரோகிதரை பார்த்து கேளுங்கள், உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்லுகிறேன். அன்றைக்கு கலைஞர் கேட்டார், புரோகிதரை பார்த்து கேளுங்கள். ஐயா புரோகிதர் அவர்களே, சாமி அவர்களே, அவருக்கு அதுதான் பிடிக்கும். சாமி அவர்களே, இப்பொழுது சொன்னீர்களே மந்திரம், இதே மந்திரத்தை சொல்லி உங்கள் வீட்டு திருமணத்தை நடத்துவீர்களா? ஐயர் சொல்வார், புரோகிதர், அது எப்படி எங்க வீட்டில் நடக்கிறது? பிராமணால் மந்திரம் சொல்லி சாஸ்திரி நடத்துவார். உங்க வீட்டில் நடப்பது சூத்திரால் மந்திரம், இது புரோகிதர் நடத்துவார். எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, உங்க வீட்டு மந்திரத்தை சொல்லி எங்கள் வீட்டில் நடத்து என்று கேட்டு பாருங்கள். இன்றைக்கும் சாஸ்திரி வரமாட்டார், சூத்திரால் வீட்டுக்கு வரமாட்டார் என்பார்கள். நான்கு பேருக்கு மனைவியாக்கி நம்மை கேவலப்படுத்துகின்ற மந்திரத்தை இன்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதை மாற்றுவதற்குத்தான் எங்கள் தலைவர் பெரியார் இந்த சுயமரியாதை திருமணத்தை அறிமுகப்படுத்தினார். அந்த திருமணத்தை நடத்த வேண்டும் என்று உங்கள் மருமகன் விரும்பினார். நான் வந்தேன், எனக்குத்தான் இவ்வளவு பெரிய புறக்கணிப்பு என்று கலைஞர் சொல்ல சொல்ல அந்த பெண்ணுடைய தந்தையார் கண்ணை கசக்கி கொண்டிருந்தார். இதில் இவ்வளவு செய்தி இருக்கும்னு நான் நினைக்கலையே. எனக்கு மூணு பெண்ணு, இதுதான் முதல் பெண்ணு, மிச்சம் இருக்கிற ரெண்டு பொண்ணு திருமணத்தை நீங்களே வந்து நடத்துங்கள் என்றார். அப்படித்தான் வெற்றி பெற்றோம், அப்படித்தான் பாராட்டை பெற்றோம். நீங்களும் தான் வேண்டாதவற்றை போக்க கற்றுக்கொள்ளுங்கள். நமது வீட்டு நிகழ்ச்சிகள் நிகழ்ச்சிகள் எதுவாக இருந்தாலும் அது தமிழில் நடக்க வேண்டும், தமிழன் நடத்த வேண்டும், நமக்கு புரிகின்ற மொழியிலே நிகழ வேண்டும். சுயமரியாதை திருமண சட்டம் அறுபத்தி எட்டிலேயே அண்ணா போட்டுவிட்டார். ஏறத்தாழ ஐம்பத்தைந்து ஆண்டுகளாக போகிறது. இன்றைக்கும் நாம் நமது வீட்டு பெண்களை நாலு பேருக்கு மனைவியாக்குகிற நமக்கு புரியாத மந்திரத்தை, நம்மை சூத்திரன் என்று இழிவுபடுத்துகிற மந்திரத்தை சொல்லுகின்றவரை வீட்டுக்கு அழைக்கிறோம், காசு கொடுத்து அழைக்கிறோம். வேண்டாதவற்றை போக்குங்கள், அதுதான் போகி பண்டிகை. உள்ளத்திலே அறிவு பொங்கட்டும், அதுதான் பொங்கல் பண்டிகை. மாட்டுக்கு இருக்கிற பெருந்தன்மை உங்களுக்கு வேண்டும். மாடு சொல்லுகிறது, நெல்லை நீ எடுத்துக்கொள், வைக்கோலை எனக்கு கொடு. நெல்லிலும் உமியை எனக்கு கொடு, உள்ளே இருக்கிற அரிசியை நீ எடுத்துக்கொள். அரிசியிலும் கழுவிய கழுநீரை எனக்கு கொடு, அதை சமைத்து நீ சாப்பிட்டு விடு. வேண்டாத வைக்கோல் எனக்கு, வேண்டாத கழிநீர் எனக்கு என்று வேண்டாதவற்றையெல்லாம் எனக்கு கொடு, நான் உனக்கு வேண்டிய பாலை கொடுப்பேன்.
வேண்டாதவற்றை எடுத்துக்கொண்டு நமக்கு வேண்டிய பாலை கொடுக்கின்ற மாடு எங்கே? இந்த அரங்கத்திலேயே இருக்கின்றவர்களுக்கெல்லாம் செவிக்கு இங்கே உணவு வழங்குகிறது. மேடையிலே பேச்சு, அங்கே வாய்க்கு உணவு வழங்கப்படுகிறது. அங்கே கொடுக்கின்ற உணவை நீங்கள் பார்த்தவுடனே ஒப்பிட்டு பார்ப்பார். யாருக்கு அதிகமாக இருக்குன்னு பார்ப்பார், யாருக்கு முழுசா இருக்குன்னு பார்ப்பார், யாருக்கு உடையாம இருக்குன்னு பார்ப்பார். கப்புன்னு அதை தூக்குவார். இது நம்முடைய பெருந்தன்மை. விட்டு கொடுத்து பழகுங்கள், பிறரை உயர்த்தி பழகுங்கள். நமக்கு யாரெல்லாம் நன்றி காட்டினார்களோ அவர்களுக்கு நன்றி செலுத்தி பழகுங்கள். அதுதான் காணும் பொங்கல். பெண்ணு குழந்தை கேட்குது, அப்பாவை பார்த்து அம்மாவை பார்த்து கேட்குது, அம்மா எல்லாரும் சொல்கிறாங்கம்மா நான் ரொம்ப அறிவாக இருக்கிறேன்னு, எப்படிம்மா? அப்போ தான் அந்த அம்மா சொன்னுச்சு, நீ வயிற்றுல இருந்தியே அப்போ நான் அடிக்கடி ஐயா கணேசன் அவர்கள் எந்த நோக்கத்துக்கு பாடுபட்டாரோ, எதற்காக இந்த தமிழர் கலை விழாவை உருவாக்கினாரோ, இன்றைக்கு மோகன் போன்றவர்களும் ஆடிட்டர் போன்றவர்களும் விடாமல் செய்து கொண்டிருக்கிறார்களோ, அந்த தலைவர் பெயரிலே தான் தந்தை பெரியார் பெயரிலே இந்த விழா நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அம்மா சொன்னாங்க, பெரியார் அவருடைய பேச்சை நீ வயிற்றுல இருந்த பொழுது நான் அடிக்கடி கேட்பேன், கருவிலே இருக்கின்றவர்களுக்கு கூட.